p susheela அம்மா ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. மேலும் இப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பிரபல இந்திய திரைப்பட பின்னணி பாடகி தான் p susheela அம்மா. இவங்களை தெரியாத ஆளே இருக்காது. ஆயிரத்துக்கும் மேலே பாடல்கள் பாடியிருக்காங்க. இவங்களுக்கு சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தாங்க. கடுமையான வயிற்று வலி மற்றும் சிறுநீரக கோளாறு இந்த ஒரு பிரச்சனை காரணமாக தான் p susheela அம்மா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாங்க. அங்கே அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த நாள் மார்னிங் தான் அவங்க அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ p susheela அம்மா பரவாயில்ல அப்படின்னும் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. சொன்னபடியே p susheela அம்மா ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னுடைய உடல்நிலை அப்படிங்கிறது சமீப காலமாகவே சரியா இல்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம். ஏன்னா எனக்கும் வயசு அப்படிங்கிறது ஏறிட்டு போயிருச்சு. அண்ட் இந்த ஒரு காரணத்தினால ஏதாவது ஆகிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. போதாத குறைக்கு ஒரு சில பிரச்சனைகளும் எனக்கு இருக்குது. அதனால் நான் பயந்துட்டு தான் இருந்தேன். எப்போ வேணால் என்ன வேணால் ஆகுங்கிறத நான் முடிவு பண்ணி தான் இருந்தேன். ஆனால் அதே மாதிரி தான் இந்த ஒரு டைம் ஆனிச்சு. ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். ஆனால் இப்போ அந்த ப்ராப்ளம் எல்லாம் அப்படியே போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஹாஸ்பிட்டலில் எனக்கு ரொம்பவே நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கே இருந்த நர்ஸ் ஆகட்டும் டாக்டர் ஆகட்டும் என் மேலே காட்டின கன்சர்ன் அண்ட் என் மேலே இருந்த மரியாதை அப்படிங்கிறது ரொம்பவே தெரிஞ்சிச்சு. பார்த்து பார்த்து எல்லா விஷயங்களுமே பண்ணாங்க. ஒரு மாத்திரை போடுறதா இருக்கட்டும், தண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும், பார்த்து பார்த்து பண்ணி இப்போ என்ன கம்ப்ளீட்டாக குணமாக்கி தான் வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. முன்னாடி இருந்ததை விட இப்போ நான் ரொம்பவே பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். ஹாஸ்பிட்டல் ஊழியர்களுக்கும் ஹாஸ்பிட்டலில் இருந்த டாக்டர்ஸ்க்கும் என்ன பார்த்துக்கிட்ட எல்லோருக்குமே மிகப்பெரிய நன்றி. அண்ட் இதெல்லாம் தாண்டி எனக்கு இப்படி ஆகிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்னோட ரசிகர்கள் ஏராளமான பேர் எனக்காக பேசுனீங்க, எனக்காக வேண்டுனீங்க, எவ்வளோ விஷயங்கள் என்னை பற்றி கேட்டீங்க. நான் ரொம்பவே நலமாக இருக்கேன். உங்களோட அன்பால் தான் இன்றைக்கி நான் உயிரோட இருக்கேன். உங்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒருபுறம் இருக்க ரோபோ சங்கர் அவர்களோட பொண்ணான இந்திரஜா ரோபோ சங்கர் அவர்கள் சமீபத்தில் பண்ணியிருந்த ஒரு விஷயம் ரொம்பவே வைரலாக போகுது. குறிப்பாக நாஞ்சில் விஜயன் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை நினச்சி பார்த்துருக்கவே மாட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஆச்சு அப்படின்னா, சமீபத்தில் ரக்ஷாபந்தன் நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டிருந்துச்சு. நாடு முழுக்க அண்ணன் தங்கையாக இருக்கட்டும் இல்லை அக்கா தம்பியாக இருக்கட்டும், அவங்க தன்னோட உடன்பிறப்பில் இருக்குன்னு நினைக்கிறவங்கள அவங்களுக்கு ராக்கி கட்டி ஸ்வீட் ஊட்டி விட்டு மரியாதையோட கிஃப்டெல்லாம் வாங்கிக்குவாங்க. அண்ட் சகோதர பாசத்தை வலியுறுத்தி இந்த ஒரு விழா நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். விஜய் டிவியில் இருக்க நாஞ்சில் விஜயன் அவர்கள் எனக்கு அண்ணன் மாதிரி அப்படின்னு பல முறை வந்து இந்திரஜா அவர்கள் சொல்லியிருக்காங்க. சும்மா ஏதோ ஷோக்காக சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அது கிடையாது. உண்மையிலுமே அவர் எனக்கு அண்ணன் தான் அப்படிங்கிறத நேற்று ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. அவரை வீட்டுக்கு வர சொல்லி அவருக்கு மாலை போட்டு அண்ட் அவருக்கு ஆரத்தி எடுத்து காலில் விழுந்து கும்பிட்டு அந்த விழாவை கொண்டாடி இருந்தாங்க. இத்தனைக்கும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. இதை பார்க்கும்போது உண்மையாலுமே இவங்களோட பாசம் மெய்சிலிருக்க வைக்குது அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.